10 செயின்ஸ் போடணும். 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 போடணும். ஓகேங்களா? 10 போட்டுட்டு நல்லா பாருங்கள், நான் 10 போட்டாச்சு. இப்படியே திருப்பி நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் ஒரு சிங்கிள் க்ரூஷே போடுறேன். இப்படி நம்ம உள்ளே விட்டு எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு கம்பி வச்சுருங்க. ஓகேங்களா? கம்பி வச்சுட்டு அப்படியே அந்த ஸ்டிச்சை இப்படி உள்ளே இழுத்துருங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டிச் கம்பி வழியாக போட்டாச்சு. சரிங்களா? இப்போ செகண்ட் அதே போல் செகண்ட் ஸ்டிச். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டிச் முடிஞ்சது. செகண்ட் ஸ்டிச்சில் விட்டு செகண்ட் ஸ்டிச்சில் வந்து ஒரு ஹெச்டிசி. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிங்கிள் க்ரூஷே போட்டோம். அடுத்தது வந்து ஒரு ஹாஃப் டபுள் க்ரூஷே, அடுத்தது ஒரு டபுள் க்ரூஷே, அந்த செயின் வழியாக விட்டு விட்டு போடுங்க. அடுத்தது ஒரு டபுள் க்ரூஷே, அதுக்கு அடுத்தது ஒரு 3 டைம்ஸ் வந்துட்டு ட்ரிபிள் க்ரூஷே போடுங்க. அடுத்த ஸ்டிச்சில் அதே சேம் இதில் இல்லைங்க, அடுத்ததில் 3 டைம்ஸ் வந்து ட்ரிபிள் க்ரூஷே. ட்ரிபிள் க்ரூஷேனா 3 டைம்ஸ் இழுக்கணும். பாருங்கள், 1 டைம் ஒரு சுற்று சுற்றுறேன், 2 சுற்று சுற்றுறேன், பக்கத்து ஸ்டிச் வழியாக உள்ளே விடுறேன், இப்படியே எடுக்கிறேன். 2 இதில் 1 டைம், மறுபடியும் 2ல் 1 டைம், 2ல் 1 டைம், 2 டைம்ஸ் சுற்றுறேன். பக்கத்தில் செயின் வழியாக இப்படி உள்ளே விடுறேன், கம்பி வழியாக இப்படி உள்ளே விட்டு எடுத்துக்கிறேன். 2 லூப் வழியாக ஒன்ஸ், 2 லூப் வழியாக ஒன்ஸ், 2 லூப் வழியாக ஒன்ஸ், 2 சுற்று சுற்றுறேன். பக்கத்து செயினில் உள்ளே விடுறேன், விட்டு இப்படி எடுக்கிறேன். 2 லூப் வழியாக ஒன்ஸ், 2 லூப் வழியாக ஒன்ஸ், 2 லூப் வழியாக ஒன்ஸ், 3 டைம். அடுத்தது ஒரு டபுள் க்ரூஷே, அடுத்தது ஒரு ஹெச்டிசி ஹாஃப் டபுள் க்ரோஷே, அடுத்தது ஒரு சிங்கிள் க்ரோஷே. அவ்வளோதாங்க. பாருங்கள், லீஃபோட ஒரு பார்ட் நம்மளுக்கு முடிஞ்சது. என்ன பண்ணோம்? 10 செயின்ஸ் போட்டோம். 10 செயின்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு செயினில் ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டோம். அடுத்ததில் ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஷே போட்டோம். அதாவது ஒரு செயின் கம்மியாக இருக்கும், ஏன்னா ஒரு செயின் வச்சு தானே திருப்பணும். அப்போ டோட்டல் 9 தான் இருக்கும். 9ல் ஒன்று வந்து என்ன பண்ணோம்? சிங்கிள் க்ரோஷே போட்டோம். அடுத்ததில் ஹாஃப் டபுள் க்ரோஷே போட்டோம். அடுத்ததில் டபுள் க்ரோஷே போட்டோம். அதுக்கு அடுத்ததில் ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, அதுக்கு அடுத்ததில் ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, அதுக்கு அடுத்ததில் ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, அப்புறம் ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு ஹெச்டிசி, ஒரு சிங்கிள் க்ரோஷே. டோட்டலாக 9 செயின்ஸ் முடிஞ்சுதுங்களா? அடுத்தது இந்த கம்பி அப்படியே வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி ஈவனாக இப்படி இந்த நேர் இப்படி ஈவனாக வச்சுக்கோங்க. ஈவனாக வச்சுட்டு அப்படியே இந்த கம்பியை நல்லா இப்படி மடிச்சு விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம இந்த இது ஒர்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இந்த லீஃப் வந்து இப்போ ஃபுல்லாக இந்த சைடு தான் இருக்கணும், ஒரு சைடு தான் இருக்கணும், இந்த ஒரு சைடு தான் இருக்கணும். பாருங்க, இப்படி தான் இருக்கணும். இப்போது இந்த சைடு ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது இந்த சைடு வரப்போகிறோம். இந்த சைடும் அதே போல் தான் நம்மளுக்கு 9 இது இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டுக்கிறோம். அதே சேம் இடத்துல ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டுக்கிறோம். இந்த எக்ஸ்ட்ரா இது இருக்கு இல்லைங்களா, அதையும் இந்த கம்பி கூட இப்படியே பிடிச்சி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துருங்க. அடுத்ததில் ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டோம்னா அடுத்ததில் என்ன போடுவோம், அடுத்து எப்படின்னு பாருங்கள். இந்த இதுலேயே தான் அந்த செயின்ஸ் போட்டு வந்தோம் இல்லைங்களா, அதுலேயே தான். அடுத்தது ஒரு ஹெச்டிசி போடுறோம். அதுக்கு அடுத்தது ஒரு சுற்று சுற்றி ஒரு டபுள் க்ரோஷே போடுறோம். செயின் அந்த கம்பி வழியாகவும் இந்த த்ரெட் ரெண்டையும் உள்ளே வச்சுக்கிறோம். அடுத்தது ட்ரிபிள் க்ரோஷே, ஒரு சுற்று சுற்றி ட்ரிபிள் க்ரோஷே. அந்த சைடு எப்படி போட்டோமோ அதே தான் இந்த சைடு ரிவர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். மறுபடியும் ரெண்டு சுற்று சுற்றி அடுத்ததுலேயும் ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, 3 ட்ரிபிள் க்ரோஷே போடணும். அடுத்தது ஒரு சுற்று சுற்றி அதுக்கு அடுத்ததில் மறுபடியும் ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, அதுக்கு அடுத்தது ஒரு டபுள் க்ரோஷே, அதுக்கு அடுத்தது ஒரு ஹெச்டிசி, ஹாஃப் டபுள் க்ரோஷே. எல்லாத்தையும் ஒரே இதில் இழுத்தரணும். அப்புறம் ஒரு அப்புறம் சாரிங்க, ஒரு சுற்று சுற்ற வேண்டாம், ஒரு சிங்கிள் க்ரோஷே. இப்போ நம்ம கடைசிக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு இதை நல்லா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட் ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, இந்த லாஸ்ட் ஸ்டிச்சை இந்த சைடு கொண்டு வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் ஆக்கணும். இந்த சைடு கொண்டு வந்து இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் ஆக்கிட்டு கொஞ்சம் த்ரெட்டை வந்து நம்ம விட்டுறணும். இந்த கம்பியில் சுற்றிட்டு வரணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் த்ரெட்டை விட்டுட்டு கட் பண்ணிடலாம். பாருங்க, கொஞ்சம் த்ரெட்டை விட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்க, உள்ளே இந்த கம்பி இருக்குது. நம்ம இது எப்படி வேணாலும் வளைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த லீஃப் எப்படி வளைக்கலாம், இப்படி நேராக எடுத்து விடலாம். அதுக்காக இந்த கம்பி உள்ளே வச்சுருக்கு. ஓகேங்களா? இதை நல்லா இப்படி அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதையும் இந்த ரெண்டு கம்பியும் நல்லா இப்படி சுற்றி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டெம் கூட அட்டாச் பண்ணணும்.
ஓகேங்களா? இந்த கம்பியை சுற்றிட்டு அப்புறமா நம்ம கம் வச்சு இதை இப்படி நல்லா சுற்றிட்டு வரணும். ஓகேங்களா? அதெல்லாம் கடைசியில் நம்ம இந்த ஸ்டெம் கூட அட்டாச் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இவ்வளோதான் லீஃப் பண்ணுறது. ஓகேங்களா? இதே போல் உங்களுக்கு எவ்வளோ லீஃப் வேணாலும் வச்சுக்கலாம். சன்ஃப்ளவரில் வைக்கும்போது ஒரு 2 லீஃப் வைக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ரோஸ் எல்லாத்துக்குமே இதே போல் 2 2 லீஃப்ஸ் வச்சுக்கலாம். டூலிப்புக்கு மட்டும் கொஞ்சம் லீஃப் வந்து பேட்டர்ன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இப்போ சன்ஃப்ளவருக்கு நம்மளுக்கு எவ்வளோ லீஃப் வேணுமோ அவ்வளோ லீஃப் செஞ்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போது லீஃப் 2 பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பாட்டு பண்ணியாச்சு. இப்போ இந்த பாட்டுக்கு மட்டு பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சாயில் இது பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சாயில் வந்து நீங்கள் ப்ரௌன் கலர், உங்களுக்கு மண் என்ன கலர் இருக்குன்னு தெரியும், அந்த கலரில் வாங்கிக்கோங்க. Brown, light brown, dark brown அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. எனக்கு வந்துட்டு அந்த ப்ரௌன் ஷேட் வந்து இந்த த்ரெட்டில் கிடைக்கல. நான் வந்து இந்த வெல்வெட் இது 2 mm யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து எனக்கு அந்த மட் ஷேட் கிடைக்கல, அதனால நான் இந்த இது வந்து வாங்கியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட் வந்து ஒரு மேஜிக் ரிங்குள்ளே 6 சிங்கிள் க்ரூஷே போடணும். அதுக்கு அடுத்த ரவுண்ட் எல்லாத்துலேயும் இன்க்ரீஸ், அப்போ 12ஆக மாறும். தேர்டு ரோ வந்துட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், ஒரு சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், அப்போது நம்மளுக்கு 18 மாறும். அதுக்கு அடுத்தது 2 சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், 2 சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், அப்போ வந்து நம்மளுக்கு டோட்டல் 24ஆக மாறும். அதுக்கு அடுத்தது 3 சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், 3 சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், நம்மளுக்கு டோட்டல் வந்து 30ஆக மாறும். இந்த 30ஓட நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். ஏன்னா நம்ம டவுன் பார்ட் வந்து எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே தான் இங்கேயும் வரணும். ஓகேங்களா? டவுன் பார்ட்டு 6 பாருங்கள், 1 2 3 4 4 ரோஸ் போட்டிருக்கோமா, அதே மாதிரி இங்கேயும் 1 2 3 4 போடணும். ஓகேங்களா? இப்போது சாயிலும் ரெடி ஆயாச்சு. அடுத்தது நம்ம சன்ஃப்ளவர் பண்ண போகிறோம். சன்ஃப்ளவருக்கும் சேம் சர்க்கிள், எல்லாமே இந்த சர்க்கிள் இது கவுண்ட்டு தாங்க. இங்கே எப்படி இந்த நான் சாயிலுக்கு வந்து என்ன வந்து கவுண்ட் வச்சேனோ சேம் கவுண்ட்டு 30 செயின்ஸ், அதாவது எவ்வளோ ரோஸ் பாருங்கள், 1 2 3 4 4 ரோஸ். இங்கே பாருங்கள், 1 2 3 4 டோட்டலாக இவ்வளோ ரோஸ் போட்டுக்கணும். போட்டு இப்போ சன்ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணலான்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க சன்ஃப்ளவருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம 2 பேக் சைடையும் இப்படி வச்சுக்கலாம். 2 பேக் சைடு இந்த த்ரெட்ஸ் எல்லாம் எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி இப்படி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் பக்கமாக வச்சு காட்டுறேன். இப்படி த்ரெட்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நல்ல சைடு இங்கேயும் நல்ல சைடு இங்கேயும் நல்ல சைடு தெரியணும். ஓகேங்களா? ராங் சைட்ஸை உள்ளே வச்சுக்கோங்க. இப்போது சன்ஃப்ளவருக்கு ஆரஞ்சு எல்லோ ஏதோ ஒரு கலர் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த இடத்துல இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு செயினும் இந்த மாதிரி இந்த இதில் ஒரு செயின், 2 செயினையும் ஒன்றா எடுத்துக்கோங்க. ஒன்றா எடுத்துட்டு 2 செயின்ஸ் போடுங்க.
1 2 2 செயின்ஸ்னால ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணுங்கள். 2 செயின்ஸ் போடுங்க. ஒரு சுற்று சுற்றி அடுத்த ஸ்டிச்சுக்கு வந்துடுங்க. அடுத்த ஸ்டிச்சில் இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்து ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் 2 சுற்று சுற்றணும். சேம் ஸ்பேஸில் விடுங்க. சேம் ஸ்பேஸில் விட்டு எடுத்து ஒரு ட்ரிபிள் க்ரோஷே 1 3 டைம். ஓகேங்களா? அப்புறம் இங்கேயே இப்படி 2 செயின் போடுங்க. 2 செயின் போட்டு அந்த செகண்ட் செயினில் வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? போட்டுட்டு திருப்பியும் 2 சுற்று சுற்றுங்க. சுற்றி அடுத்ததுக்கு வந்துடுங்க. பாருங்கள், அடுத்ததுக்கு வந்துட்டு அப்படியே எடுக்கிறோம். எடுத்துட்டு பாருங்கள் ட்ரிபிள் க்ரோஷே, மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறோம். சேம் ஸ்பேஸில் ஒரு டபுள் க்ரோஷே. ஓகேங்களா? அதுக்கப்புறமா 2 செயின் போடுறோம். 2 செயின் போட்டு பாருங்கள் பக்கத்து ஸ்டிச்சில் வந்து இப்படி உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் நம்மளுக்கு ஒரு பெட்டல் ரெடி ஆயாச்சு. இந்த ரெண்டும் சேர்ந்து பண்ணணும். பாருங்கள் இங்கே இப்படி இருக்கும். பாருங்கள் நம்மளுக்கு ஒரு பெட்டல் ரெடி ஆயாச்சு. ஓகேங்களா? ஈஸியாக புரிஞ்சுதுங்களா? பாருங்கள் 1 2 2 செயின் போடுறோம். ஒரு சுற்று சுற்றுறோம். பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் 2 சுற்று சுற்றுறோம். அதே ஸ்பேஸில் பாருங்க ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, அப்புறம் 2 செயின், அதில் ஃபஸ்ட்டு செயினில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், மறுபடியும் 2 சுற்று சுற்றுறோம். சுற்றிட்டு அடுத்த பிளேஸுக்கு வர்றோம். பாருங்கள் அடுத்த ஸ்டிச்சுக்கு வர்றோம். கரெக்டாக ஸ்டிச் எதுவும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக போட்டு வரணும். அடுத்த ஸ்டிச்சுக்கு வர்றோம். அடுத்த ஸ்டிச்சுக்கு வந்துட்டு ஒரு ட்ரிபிள் க்ரோஷே, அதே சேம் ஸ்பேஸில் ஒரு டபுள் க்ரோஷே, 2 செயின், பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்கள் இப்போ நம்மளுக்கு 2 பெட்டல்ஸ் வந்துருச்சு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். என்ன பண்ணுறோம், 2 செயின் போடுறோம். ஓகேங்களா? ஒரு சுற்று சுற்றுறோம். பக்கத்து இதுக்கு வர்றோம். அப்படியே உள்ளே விடுறோம். ஒரு டபுள் க்ரோஷே போடுறோம். 2 சுற்று சுற்றுறோம். சேம் ஸ்பேஸில் விட்டு ஒரு ட்ரிபிள் க்ரோஷே போடுறோம். 2 செயின் போடுறோம்.
ஃபஸ்ட்டு செயினில் வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். மறுபடியும் 2 சுற்று சுற்றுறோம். சுற்றிட்டு பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு, அதாவது ஒரு ஸ்டிச்சில் வந்து ஒரு டபுள் க்ரூஷே ஒரு ட்ரிபிள் க்ரூஷே இருக்கணும். ஒரு இதில் 2 செயினும் ஸ்லிப் ஸ்டிச் இருக்கணும். அதாங்க கவுண்ட்டு. பாருங்கள், போட்டாச்சு. ரோஸ் எல்லாம் போடுறத விட சன்ஃப்ளவர் ரொம்ப ஈஸி. ஒரு 2 செயின் போட்டாச்சு. பக்கத்து ஸ்டிச்சில் கொண்டு வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. 2 செயின் ஒரு சுற்று சுற்றுறோம். பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரூஷே ஒரு ட்ரிபிள் க்ரூஷே சேம் இதில் 2 செயின், செகண்ட் செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச், 2 சுற்று சுற்றுறோம். பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு ட்ரிபிள் க்ரூஷே ஒரு சுற்று சுற்றி சேம் இதில் டபுள் க்ரூஷே 2 செயின், பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் 2 செயின் ஒரு சுற்று சுற்றுறோம். அதே பக்கத்து ஸ்டிச்சில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரூஷே 2 சுற்று சுற்றி அதுலேயே ட்ரிபிள் க்ரூஷே 2 செயின், செகண்ட் செயினில் ஸ்லிப் ஸ்டிச் 2 சுற்று, அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் ஒரு ட்ரிபிள் க்ரூஷே ஒரு சுற்று சுற்றி ஒரு டபுள் க்ரூஷே 2 செயின். அதே மாதிரி இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இங்கேருந்து அப்படியே இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த த்ரெட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து எல்லாமே நம்ம இதுக்குள்ளே விட்டுருங்க. ஃபுல்லாக இதுக்குள்ளே க்ளோஸ் ஆகிடணும். எந்த த்ரெட்டும் வெளியே தெரியாத மாதிரி இப்படி உள்ளேயே வச்சுருங்க. உள்ளே ஸ்பாஞ்சஸ் அதெல்லாம் எதுவும் வைக்க வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ளவர் வந்து ரொம்ப இதாக தெரியும். அப்படி ஸ்பாஞ்ச் வச்சோம்னா இதை முன்னாடி மட்டும் ரொம்ப திக்னஸாக தெரியும், இதுக்குள்ளே மட்டும் திக்னஸாக தெரியும். ஓகேங்களா? இப்போ இப்படியே போதும். இதே மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் போட்டு வந்துட்டேன். 2 செயின் போட்டு இந்த ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சோம் இல்லைங்களா, அந்த பிளேஸில் கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் ஓகேங்களா போட்டு நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், அந்த ஃப்ளவர் பண்ணியாச்சு, மட் பண்ணியாச்சு, லீவ்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்மளுக்கு ஸ்டெம் வேணும்.
ஸ்டெம் வந்து நம்மளுக்கு எது வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு கம்பி வந்து உள்ளே போகணும். அப்போ தான் ஸ்டிஃபாக நிற்கும். அப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் கம்பி போகணும். இப்போ இங்கே வந்துச்சுன்னா நம்ம ஃப்ளவர் இங்கே லீவ்ஸ் ரெண்டும் இங்கே அட்டாச் பண்ணலாம். அப்போ நம்மளுக்கு இந்த ஹைட் வேணும். ஓகேங்களா? இந்த ஹைட்டை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹைட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், நான் இங்கேருந்து இது வரைக்கும் ஹைட் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சேர்த்தே ஹைட் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஹைட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எதாவது வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது நான் சிங்கிளாக எடுக்கல, டபுளாக எடுக்கிறேன். பாருங்க, இது கட்டு கம்பி தான். டபுளாக எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த இது வந்து நல்லா நம்மளுக்கு நிற்கும். பாருங்கள், கட்டிங் பிளேடு வச்சு அந்த கட்டு கம்பியை கட் பண்ணிக்கிறேன். இந்த கம்பியெல்லாம் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயே கிடைக்குங்க. கட்டு கம்பின்னு கேட்டாலும் தருவாங்க. பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு டைட்டாக ஆக்கிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஸ்டெம்முனா ஒரே இதாக வேணும். இந்த கம்பியில் இப்போ ஒர்க் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள், ஏன்னா ஷார்ப்பாக இருக்கும். இது நம்ம த்ரெட்டு தான் சுற்ற போகிறோம். அந்த கம்பி நம்மளுக்கு தெரியாது. நல்லா சுருக்கி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்படி ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். நம்ம சிங்கிள் கம்பியாக வைக்கிறத விட இது வைக்கும்போது நம்மளுக்கு திக்காக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த பார்ட் வந்து எனக்கு உள்ளே போயிடும். இந்த பார்ட்டை வந்து நான் ஒட்ட வைக்க போகிறேன். பாருங்கள் எப்படி ஒட்ட வைக்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு இப்படி உள்ளே கொடுக்கணும். பாருங்கள், நான் த்ரெட் வந்து பாட்டோட கலரே எடுத்துட்டேன். ஏன்னா ரெட் கலர்னால் நம்மளுக்கு வெளியே தெரியும். ஓகேங்களா? இப்போது பாட்டோட கலரில் இந்த செயின் இருக்கு இல்லைங்களா, இந்த செயின்குள்ளே இப்படி விடுங்க. விட்டு இப்படி இந்த வழியாக விடுங்க. அயன் நீடில் இருந்தால் அயன் நீடில் எடுத்துக்கோங்க. அயன் நீடில் தான் நம்மளுக்கு இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இப்படி ஃபுல்லாக இந்த பாட்டே தெரியக்கூடாது, ஃபுல்லாக மறைஞ்சிடணும்.
இப்படி உள்ளேயே அப்படியே வச்சு அப்படியே செயின், அதுக்கப்புறம் இதுக்குள்ளேயே பாருங்கள். அப்போ நம்மளுக்கு இந்த இது தெரியாது. ஓகேங்களா? பாருங்கள், இப்படி உள்ளே வச்சு நான் சொன்ன மாதிரியே தான் பாருங்கள். இதே சேம் கலர்னாங்காட்டிக்கு நம்மளுக்கு தெரியாது. பாருங்கள், இங்கேயும் இப்படி செயின்குள்ளே விட்டு இப்படியே பிடிச்சி அப்படியே சுற்றி தைச்சிட்டு வாங்க. நம்ம இங்கே தைச்சிட்டு வரும்போது இது வந்து குழியாக தெரியக்கூடாது நம்மளுக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் மேடு மாதிரி தெரியணும். ரொம்ப மேடு மாதிரி வேண்டாம், ஒரு அளவுக்கு இப்படி மேடு மாதிரி நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? மண் வந்து குவிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். நிறைய ஸ்பாஞ்ச் வைக்க வேண்டாம், கொஞ்சமாக வச்சா போதும். பாருங்க, இங்கே கீழே நம்ம இந்த த்ரெட்டு விட்டுட்டு வந்தே நம்மளுக்கு தெரியாது. அவ்வளோதான். பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது இந்த த்ரெட்டை அப்படியே கொஞ்சமாக உள்ளே விட்டுக்கலாம். ரொம்ப வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால இந்த த்ரெட்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லிங்க, அதனால நம்ம பார்த்து யூஸ் பண்ணணும். பாருங்கள், த்ரெட்டோட ஒர்க் எல்லாம் முடிஞ்சது.